Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி அது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய பதினோராம் நாள் கிழமை இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை ஆணி அமாவாசையாக வந்திருக்கு. அதனால் இன்று நீங்கள் எது செய்தாலும் காகத்திற்கு உணவு வைக்கணும். காகத்திற்கு உணவு வைக்காமல் சாப்பிடக்கூடாது. அப்படி மீறி சாப்பிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஜீரணமாகாது. ஏன் அப்படி ஜீரணமாகாது, ஏன் காகத்துக்கு இன்னைக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆணியில் வரக்கூடிய அமாவாசையில் காகத்திற்கு உணவு வைக்காமல் இன்று எந்த வேலையுமே செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏங்கிறத வந்து வாங்க பார்க்கலாம். ஆணி அமாவாசையான இன்னைக்கு முன்னோர்கள் சனீஸ்வரின் வாகனமான காகத்தின் வடிவிலேயே வந்து நம்ம படைக்கக்கூடிய உணவுகளை நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாக சொல்லப்படுது. அதனால் இன்றைய அமாவாசையில் காகத்திற்கு முதல்ல உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். அமாவாசையில் ஆணி அமாவாசை மிகவும் முக்கியமானது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தேவர்களுடைய கடைசி பொழுது இது. இந்த பொழுதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அமாவாசை வருவது ரொம்ப சிறப்பு. பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை காண பூமிக்கு வருவாங்க. அதனால் இந்த அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அதிலும் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சூரியன் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனோடு இன்று இணைந்து ஒரே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணம் செய்வாங்க. அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே எச்சரிக்கையான நாள். அப்புறம் கர்மகாரகன் என சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று சக்தி அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரத்தில் இணைந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆணி அமாவாசையானது புதன்கிழமை அமைஞ்சிருக்கு. இதுவே ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஆணி அமாவாசையில் விரதம் கடைபிடிப்பது மட்டுமின்றி காகத்திற்கு உணவு வைத்த பின்பே நீங்கள் உணவு இன்றைய நாள் உட்கொள்ள வேண்டும். அதன்படி காகத்திற்கு உணவளித்தால் முன்னோர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாது நம்மளுடைய பாவங்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும். பித்ருதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள்லேருந்து விடுபட காகத்துக்கு உணவு வைத்தாவே முடியும். பொதுவாக அமாவாசை என்றாலே காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் ஆதி காலத்தில் நம்மளுடைய வழக்கமாக இருந்தது. இப்போ நிறைய பேர் அமாவாசைங்கிறதே சாதாரண நாளாக கடக்கிறோம். ஆனால் அப்படிலாம் கடக்கக்கூடாது. அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள்.
காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்து அதை சாப்பிட்ட பிறகு முன்னோர்கள் படைத்து விட்டு நம்ம உணவை வந்து சாப்பிட்ணும். அந்த மாதிரி தான் இன்று வந்து ஃபாலோ பண்ணும். எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கக்கூடிய போது அமாவாசையில் காகத்திற்கு மட்டும் உணவு வழங்கப்படுவது ஏன் அப்படிங்கிறது நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லும் போதே நீங்கள் உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். இதுக்கு உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்கிறேங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. இதற்கு ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுது. காகங்கிறது கர்ம வினைகளுக்கேற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய கிரகமான சனீஸ்வர பகவானுடைய வாகனமாகும். இதுதான் பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் போன்ற சீர்திருத்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது என்று சொல்லப்படுது. ஸோ காகம் சாதாரணமாக குப்பையில் கிடைக்கக்கூடிய பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றையும் சாப்பிடும். அதே சமயம் நம்ம இலை போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிடும். அதுபோல தான் கர்ம வினைகளால் நம்ம எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையை கொடுக்கும் என்பதனாலேயே காகத்துக்கு அமாவாசைனால உணவு வைக்கப்படுது. அமாவாசை அன்று முன்னோர்கள் சனீஸ்வரின் வாகமான காகத்தின் வடிவிலே வந்து நம்ம படைக்கக்கூடிய உணவுகளை முன்னோர்கள் சாப்பிடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதே போல் சனீஸ்வரன் மற்றும் முன்னோர்களுடைய வடிவமாக காகங்கள் பார்க்கப்படுது. காகம் கரைவதற்கு தலையில தட்டுவது போன்றவற்றிற்கு பலன்கள் பார்க்கக்கூடிய வழக்கம் கூட நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருந்திருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் காகங்கள் வழியாக சில விஷயங்களை நமக்கு உணர்த்துவதாக ஐதீகம். ஆனி அமாவாசை என்று செய்யப்படக்கூடிய சமையலில் கண்டிப்பாக நாளை நாள் இன்னொன்று என்ன இடம் பெறணும்னா வாழைக்காய் வந்து இருக்க வேண்டும். குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை நாளை நாள் செய்து படையிலிட்டு வழிபடுவது சிறப்பு. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வந்து வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதம் காகத்துக்கு வைத்தால் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அதுவும் சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதுலேயே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். அப்படி அளிப்பதால் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் என்பது ஏற்படும். இது தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது நீங்கள் நான் சொன்னது போல் காகத்துக்கு உணவு வைக்க ட்ரை பண்ணுங்க. ஆனி அமாவாசையில் காகத்திற்கு உணவு வைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத இப்போ நான் சொன்ன இந்த தாள்கள் மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன் பெறுங்க. இப்போ நாளை நாள் விரதம் இருக்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தப்ப அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, எங்களால் வசதி இல்லை, நாங்கள் வேதியர்கள் அந்த மாதிரி வைத்து எங்களால் வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாது, அதுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள் இருந்தால் அப்படின்ட்டு கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணவங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் எப்படி வந்து தர்ப்பணம் கொடுக்குறதுங்கிறத சொல்ல போகிறேன். இது ரொம்ப எளிமையான முறை, அட் the same time வீட்டில் செய்யக்கூடிய முறை. சரி, எப்படி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சிருங்க. அதே போல் எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது, நார்மலாக தலைக்கு குளிச்சிருங்க. இல்லை சுத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உடலுக்கு மட்டும் குளிச்சுக்குங்க. குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பறைக்கு போய் சாதம் வந்து வைங்க. அது குழைவான சாதமாக வந்து ரெடி பண்ணுங்க.
அது மாதிரி ரெடி பண்ணி அந்த சாதம் வெந்ததுக்கு பின்னாடி அதை வந்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வைங்க. அதோடு கொஞ்சம் எள் வந்து கலந்துருங்க. கருப்போ இல்லை வெள்ளையோ ஏதாவது எள்ளை வந்து அந்த சாதத்தில் கலந்துருங்க. கலந்து நல்லா உப்பு லைட்டாக போட்டு நல்லா அந்த சாதத்தோடு எள்ளை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதை அதுக்கப்புறம் நல்லா உருண்டையோ இல்லை உதிரி உதிரியாகவே வந்து நீங்கள் ஒரு வாழை இலையில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு பால்கனி, மொட்டை மாடி, எந்த இடம் உங்களுக்கு காகம் வர்றதுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த இடத்துல வந்து வைத்திடுங்க. அதை வைத்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து திரும்பி பார்க்காம கீழே வந்துடுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி முன்னோர்களுடைய படத்துக்கு அலங்காரம் பண்ணி படையல் பண்ணி அதை வந்து படைங்க. ஸோ படைச்சதை திரும்ப காகத்துக்கு வந்து வைங்க. அப்போ நாளை நாள் ரெண்டு முறை காகத்துக்கு வந்து உணவு வைக்கணும். காலையில் வெறும் கருப்பு எள் கலந்த சாதத்தை வைக்கணும். மதியம் படையல் ரெடி பண்ணதை வைக்கணும். ஆனால் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காகத்துக்கு வந்து பண்ணணும். இப்படி பண்ணாதான் முன்னோர்களுடைய சாபமானது நீங்கும். நம்ம லைஃப்பில் முன்னோர்களுடைய சாபம்லாம் இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் முன்னேற முடியாது. முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த வீடியோவில் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வசதி இருக்குது, என்னால் ஐயர்கள் வைத்து கூட செய்ய முடியும் அப்படின்னா ஐயர்களை வைத்து கூட இன்று நீங்கள் திதி தர்ப்பணம் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நம்மளோட மனசுக்கு மொத்தத்தில் திருப்தி ஆகிற மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும். நிறைய பேர் நினைக்கிறோம் இதெல்லாம் வந்து வெறும் கட்டுக்கதை அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே கட்டுக்கதைலாம் கிடையாதுங்க. நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களை ஒவ்வொரு மாதமும் நினைவு கூறுறதுனால அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசனாவே வந்து பயபக்தியோடு செய்யணுங்கிறது சொல்லப்படுது. இன்ற அளவுக்கும் நிறைய ஊர்களில் அமாவாசை அன்னைக்கு நிறைய ரிச்சுவல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. டெக்னாலஜி வளர்ந்ததுனால நிறைய பேர் இப்போ அதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன டெக்னாலஜி வளர்ந்தாலும் சில விஷயம் வந்து நமக்கு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது தான். அதில் ஃபஸ்ட்டு விஷயமே பித்ரு தோஷம், பித்ரு சாபம்தான். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் வந்து நீங்குவதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் ஆகிறதுக்கு முன்னோர்களே வந்து உதவி செய்வாங்க. முன்னோர்களை இன்று நான் சொன்ன மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா அவங்களே நம்ம குலதெய்வத்திட்ட போய் மன்றாடி நமக்கு வேண்டிய வரங்களை பெற்று தந்துடுவாங்க. அதனால் இன்று நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் அவங்களுக்காக இதெல்லாம் வந்து செய்யுங்க. நான் சொன்னதை கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் நான் சொன்னதை கரெக்டாக செய்து பலன் பெறுங்க.
அவ்வளோதாங்க, இதுதான் முக்கியமான தாள்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் காகத்துக்கு சாதம் வைக்காமல் இன்றைக்கி சாப்பிட போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே அவங்களும் காகத்துக்கு சாப்பாடு வைத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து மற்ற வேலைகள் வந்து செய்யட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.